அனைவருக்கும் இனிய வணக்கம். புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள் NISAR இது வரும் ஜூலை முப்பதாம் தேதி ஏவப்பட இருக்கிறது. இது பற்றிய அரிய தகவல்களுடன் உங்கள் ramesh. சுற்றுச்சூழல் மாசுபாடு, பருவநிலை மாற்றம், மக்கள் தொகை பெருக்கம் ஆகியவை இயற்கை சீற்றங்கள் அதிகரிக்க காரணமாகிறது. இதனை தடுக்க, இந்த சவாலை சந்திக்க நாசா மற்றும் இஸ்ரோ இணைந்து NISAR என்ற NASA ISRO synthetic approach ரேடாரை தயாரித்துள்ளது. இந்த செயற்கைக்கோளை லோ எர்த் ஆர்பிட்டில் நிலைநிறுத்த இருக்கிறது. நமது பூமியை இது மிக துல்லியமாக, புவி நிலப்பரப்பை மிக தெளிவாக ஹை ரெசல்யூஷன் புகைப்படம் எடுக்க இருக்கிறது. இது பருவநிலைகளை கண்காணித்து இயற்கை சீற்றத்திலிருந்து பூமியை பாதுகாக்க பயன்படுத்தப்படுகிறது. ஜிஎஸ்எல்வி எஃப் பதினாறு ராக்கெட் மூலம் இஸ்ரோ ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து ஜூலை முப்பது அன்று ஏவப்பட இருக்கிறது. பூமியின் நிலையான வாழ்க்கைக்கு இது உதவ இருக்கிறது. மக்களை பாதுகாக்க மிகவும் இது உதவும். சுற்றுச்சூழல் பாதுகாப்பிற்கும் உதவும். இந்த செயற்கைக்கோளானது ஜூலை முப்பது மாலை நான்கு மணி நாற்பது நிமிடங்களுக்கு இஸ்ரோ ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் space ஸ்டேஷனிலிருந்து ஜிஎஸ்எல்வி எஃப் பதினாறு ராக்கெட் மூலம் விண்ணில் செலுத்தப்பட இருக்கிறது. இந்த செயற்கைக்கோளானது இரண்டாயிரத்தி முந்நூற்று தொண்ணூற்றி இரண்டு கிலோ எடை கொண்டது. இது புவியை கண்காணிக்கும் ஒரு புவி கண்காணிப்பு செயற்கைக்கோளாகும். இரட்டை அதிர்வெண் செயற்கை துளை ரேடார், அதாவது நாசாவின் எல் பேண்ட் மற்றும் இஸ்ரோவின் எஸ் பேண்ட், இந்த இரண்டு அதிர்வெண் கொண்ட செயற்கைக்கோளாகும் இது. இந்த செயற்கைக்கோள் மூலம் புவியை கண்காணிக்கும் இந்த இரட்டை அதிர்வெண் கொண்ட முதல் செயற்கைக்கோள் இந்த செயற்கைக்கோளாகும். NISAR முதல் முறையாக ஸ்வீப்ஸ் சார் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இருநூற்றி நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட பூமியை அதிக தெளிவு திறனுடன் பூமியை கண்காணிக்கும். இது முழு உலகத்தையும் ஸ்கேன் செய்து பனிரெண்டு நாள் இடைவெளியில் அனைத்து வானிலை, பகல் மற்றும் இரவு தரவுகளை வழங்கும்.
நிலச்சிதைவு, பனிப்படல இயக்கம், தாவர இயக்கவியல் போன்ற சிறிய மாற்றங்களை கண்காணிக்க முடியும். கடல் பனி வகைப்பாடு, கப்பல் கண்டறிதல், கரையோர கண்காணிப்பு, புயலின் தன்மை, மண்ணின் ஈரப்பதம், அதில் ஏற்படும் மாற்றங்கள், மேற்பரப்பு நீர்வளங்கள், பேரிடர் மீட்பு ஆகியவற்றுக்கு இந்த செயற்கைக்கோள் பெரிதும் பயன்பட இருக்கிறது. வரும் ஜூலை முப்பது மாலை நான்கு நாற்பது மணிக்கு இஸ்ரோ ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து ஏவப்படும் இந்த செயற்கைக்கோளை பொதுமக்கள் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவர்கள் நேரடியாக சென்று அந்த space கேலரியில் அமர்ந்து இந்த ராக்கெட் ஏவப்படுவதை நேரடியாக கண்காணிக்கலாம். இதற்காக இஸ்ரோ அதனோட வெப்சைட்டில் சென்று தங்கள் பெயர் மற்றும் ஆதார் எண் ஆகிய தகவலுடன் பதிவு செய்து அனைவரும் சென்று கண்டுகளிக்கலாம். இதற்காக இஸ்ரோ எந்த விதமான கட்டணமும் வசூலிக்கப்படுவதில்லை. ஏற்கனவே நான் பல முறை சென்று இந்த ராக்கெட் ஏவுதலை பார்த்துள்ளேன். நீங்களும் ராக்கெட் ஏவுவதை நேரில் பார்க்க ஆர்வம் இருந்தால் இஸ்ரோ வெப்சைட்டில் பதிவு செய்து நீங்களும் நேரடியாக சென்று பாருங்கள். இந்த ராக்கெட் ஏவுதல் அனுபவம் மிகவும் ஒரு ஆச்சரியமாகவும் ஒரு அபூர்வமான நிகழ்வாகவும் இருக்கும். இது உங்களுக்கு ஒரு விண்வெளி சார்ந்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும். மேலும் அங்குள்ள space கேலரியில் இந்த இஸ்ரோவின் பல்வேறு மாடல்கள், ராக்கெட் மாடல்கள், சேட்டலைட் மாடல்கள், பல்வேறு பாகங்கள் வைக்கப்பட்டிருக்கும். அதையும் நீங்கள் கண்டுகளிக்க ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த இஸ்ரோ மற்றும் நாசா இணைந்து ஏவப்படக்கூடிய NISAR செயற்கைக்கோள் வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தி வெற்றிகரமாக புவியை கண்காணித்து மக்களை அனைவரும் பாதுகாக்க வெற்றியடைய வாழ்த்துவோம். மேலும் இது போன்ற அரிய தகவலுடன் நாளை சந்திப்போம். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
Yo soy una hija.